Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
தல தளபதிக்கு நடிகர் அருண் விஜய் வாழ்த்து. கார் ரேஸில் வெற்றி பெற்ற நடிகர் அஜித்குமாருக்கும், அரசியல் களத்தில் செயல்படும் நடிகர் விஜய்க்கும் நடிகர் அருண் விஜய் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ரெட்ட தல திரைப்படத்தின் செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இந்த படத்தில் அருண் விஜய், சித்தி இத்னானி, தன்யா ரவிச்சந்திரன், ஹரிஸ் பெரடி, யோகேஷ் சாமி, ஜான் விஜய் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். கிரிஷ் திருக்குமரன் இயக்கத்தில் சாம் CS இசையமைத்துள்ள இந்த படத்தை பிடிஜி யூனிவர்சல் சார்பில் பாபி பாலச்சந்திரன் தயாரித்துள்ளார். டிசம்பர் 25ஆம் தேதி ரெட்ட தல திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகிறது.
பட் அது தேவையான இடத்துல தான் இருக்கும். ஸோ தேவையில்லாமல் எங்கேயுமே ஆக்ஷன் இருக்காது. அந்த மூடுக்கு தகுந்தாப்புல தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அந்த கதை நான் சொன்னேனே, அந்த ஸ்பீடு தான் அந்த ஆக்ஷனுக்கு கொண்டு போகும். நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் படத்தில் இருக்குது. அதுதான் இதில் வந்து நம்ம எதிர்பார்க்காத இடத்துல ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சுட்டே இருக்கார் டிரெக்டர். ஸோ அது வந்து ஆடியன்ஸை வந்து ரொம்ப த்ரில்டாக வச்சுக்குவோம் அப்படின்னு நினைக்கிறேன். So that's why
title ரெட்டத்தலை, அது எப்படி?
ரெண்டு துருவங்கள், ரெண்டு கேரக்டர்ஸ். ஸோ I think இதை விட ஒரு பெட்டர் டைட்டில் எங்களால் திங்க் பண்ணியிருக்க முடியாது. Thanks to Thirukumaran sir. ஏன்னா அவர் வந்து ஆக்சுவலாக இந்த டைட்டில் முருகதாஸ் சார்ட்ட இருந்தது. ஸோ அவர்கிட்ட போய் கேட்டு இந்த டைட்டிலை எடுத்தோம். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், ரெண்டு கேரக்டர்ஸ்க்கான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் வேறு வேறு விதத்தில் ரெண்டு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ். பட் அவங்க ரெண்டு பேரும் சேரும் போது நடக்கிற ஒரு விஷயம், அதுக்கப்புறம் நடக்கிற நிகழ்வு, அதில் கதை வந்து எப்படி நகர்றதுன்றது தான் அந்த ஸ்பீடே. ஸோ அதுதான் அந்த டைட்டிலுக்கான அந்த I think it's a very powerful title for the film. நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்.
என்ன மாதிரியான கதை? எதை தழுவி?
இல்லை, இப்போது ஆசைக்கும் பேராசைக்கும் ஒரு லைன் இருக்குது. ஸோ ஆசைகள் ரொம்ப அந்த அந்த லைனை நம்ம தாண்டும் போது நடக்கிற விபரீதங்கள், அது பண்ணுற நம்ம ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள். ஸோ அதுதான் கதையோட ஒரு மையப்புள்ளி.